நான் சொன்ன மாதிரி நான் பெருசாக கவி நடையாலாம் நான் பேச மாட்டேன். நான் சாதாரணமாக பேசுவேன். வீட்டில் நம்ம ரெண்டு பேரும் பேசினா எப்படி பேசுவோமோ அப்படி பேசுவேன். ஏன்னா நான் பேசுறது உங்களுக்கு வந்து நெஞ்சுக்கு நெருக்கமாக வரணும்னு நினைக்கிறேன். ரொம்ப தொலைவில் வைக்க விரும்பலை. நான் எப்படி நான் சொல்ல நினைக்கிறதெல்லாம் சொல்ல முடியாமல் தவிக்கிறேனோ அந்த மாதிரி தான் கவியரசரை பற்றி பேச நினைக்கிறவங்க எல்லாருமே. கலங்காதிரு மனமே அப்படின்னு தன்னுடைய முதல் வரியை ஆரம்பிக்கிறார் திரை இசையில் தன்னுடைய பயணத்தை துவக்கிற கவியரசர். அதுக்கப்புறம் கடைசியாக அவர் முடிக்கும்போது உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே அப்படின்னு எழுதி முடிக்கிறார். இதை விட தன்னுடைய கவிதை பயணத்தை தானே விளக்கிய ஒரு கவிஞரை உலகத்தில் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான கவியரசர். கவியரசருடைய பாடல்களில் ஏன் நம்மளால் எவ்வளவு நாளானாலும் மறக்க முடியாதுன்னா நம்மளுடைய வாழ்க்கையோட இழைஞ்சு போயிடுவார். இப்போ நான் உங்ககிட்ட என்ன சொல்ல நினைக்கிறேன், நான் என்னுடைய இசைக்குழுவினர்கிட்ட என்ன சொல்ல நினைக்கிறேன், அதை வந்து அவர் கவிதையாக எழுதுவார். இப்படித்தான் ஒரு முறை மெல்லிசை மன்னர் கவியரசர்கிட்ட கேட்குறார், நீங்களும் நானும் ரொம்ப நெருக்கம்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, உங்களுக்கு எனக்கும் அப்படி ஒரு பாச பிணைப்பாமே, அப்படியா அப்படின்னு மெல்லிசை மன்னர் கேட்குறார். ஆமாம், உங்களுக்கு தெரியாதா நம்மளுடைய அன்பு உங்களுக்கு எனக்கும் தெரியாதா அப்படின்னு மெ மெல்லிசை மன்னர்கிட்ட கவியரசர் கேட்குறாராம். தெரியலையே எனக்கு அப்படிங்கிறார். தெரியும் அப்படின்னு சொல்லி, உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதையே ஒரு கவிதையாக எழுதி கொடுத்தாராம். அப்படி அவர் எழுதிய அந்த அற்புதமான கவிதையோடு தான் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும் அப்படின்னு எம்எஸ்வி சாருக்காக கவியரசர் எழுதிய அந்த அற்புதமான கவிதை பாடலோட இந்த நிகழ்ச்சியை தொடங்குறோம். ரெடி.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காண வேண்டும். நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும், நானாக வேண்டும்.
நான் பேச நினைப்பதெல்லாம்
நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும், உனக்காக வேண்டும். பாவை உன் முகம் பார்த்து பசியார வேண்டும், பசியார வேண்டும். மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், தானாக வேண்டும். மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும், சேயாக வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். சொல் என்றும் மொழி என்றும் பொருள் என்றும் இல்லை, பொருள் என்றும் இல்லை. சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை, விலை ஏதும் இல்லை. ஒன்றோடு ஒன்றாக உயிர் சேர்த்த பின்னே, உயிர் சேர்த்த பின்னே உலகங்கள் நமையன்றி வேறேதும் இல்லை, வேறேதும் இல்லை.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.